வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் மாவட்டங்கள் மன்னார் வளைகுடா இலங்கை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி அங்கங்கே அங்கங்கே நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவுக்கு மேற்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை தமிழகம் மிக நெருக்கமாக வந்து விலகி சென்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இப்போது சென்னைக்கு வடகிழக்கில் சுமார் 343 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. ஆந்திராவில் நெல்லூருக்கு கிழக்கு நேர் வங்கக்கடலில் சுமார் 360 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போது அதிகாலை நேரங்களில் ஆந்திராவில் விசாகப்பட்டினம், மேலும் ஒடிசா புவனேஸ்வர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை கொடுத்தாலும் இன்று பகல் நேரங்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து முழுமையாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் வடகிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த நிகழ்வு வடகிழக்காக பயணித்து மீண்டும் அதிகபட்சம் விசாகப்பட்டினம் நேர்கிழக்கு வரை சென்று மீண்டும் யூட்டன் போட்டு தெற்கு நோக்கி பயணிக்க வர இருக்கிறது, தமிழகத்தை நோக்கி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் டிசம்பர் 23ஆம் தேதி, மன்னிக்கணும், டிசம்பர் 22ஆம் தேதி மாலைக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு வட தெற்கே முன்னேறி வரும் பொழுது 23ஆம் தேதி மாலைக்கு பிறகு மேலும் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டு தென்மேற்காக நகர்ந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் மிக நெருக்கமாக வரும்பொழுது ஒரு காற்று சுழற்சியாக மேலும் செயலிழந்து காற்று சுழற்சியாக வந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் வளிமண்டல சுழற்சியும் ஒன்று இணைந்து தமிழகம் ஊடாக டிசம்பர் 26ஆம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிசம்பர் 22ஆம் தேதி மாலைக்கு பிறகு செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு தெற்கே முன்னேறி வர வர மேலும் செயலிழந்து டிசம்பர் 23ஆம் தேதி மாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தெற்கே முன்னேறி வந்து மேலும் செயலிழந்து காற்று சுழற்சியாகவும் வளிமண்டல சுழற்சியாகவும் செயலிழந்து சுமத்ரா தீவு பகுதியில் இப்போது வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வும் தமிழகம் வர வந்து கொண்டிருக்கும் நிகழ்வும் செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக ஒன்றிணைந்து டிசம்பர் 26ஆம் தேதி தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு டிசம்பர் 27ஆம் தேதி அரபிக்கடலை சென்று மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் டிசம்பர் 26ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதற்கு முன்னதாக இப்போது தென் மாவட்டங்கள், மேலும் மன்னார் வளைகுடா, இலங்கையில் ஆங்கங்கே அங்கங்கே வளிமண்டல சுழற்சி நிலை ஒன்றது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்று டிசம்பர் 21, 22, 23, 24 தேதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் 21 சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் காலை நேரங்களில் மழை விலகி மீண்டும் இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில், இரவு நேரங்களில். மேலும் தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மதியம் மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் மதியம் மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கு கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மீண்டும் இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை. நாளை டிசம்பர் 22ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி மேற்கு பகுதி, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 22ஆம் தேதி. அதே வேளையில் இரவு நேரங்களில் டிசம்பர் 22ஆம் தேதி இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்துக்கு கனமழையாக கிடைத்தாலும் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, நீலகிரி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 22ஆம் தேதி இரவு நேரங்களில். டிசம்பர் 23ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழையாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களுக்கு கடல் ஓரங்களுக்கு கனமழையாகவும், உள்பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 23ஆம் தேதியும் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகும். வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் கோயம்புத்தூர், நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் டிசம்பர் 23ஆம் தேதி ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 23. டிசம்பர் 24ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் எங்கேயாவது ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 25ஆம் தேதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 26ஆம் தேதி மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும், வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் தெற்கே வரும்பொழுது செயலிழந்து ஒரு காற்றுச் சுழற்சியாக 26ஆம் தேதி வளிமண்டல சுழற்சியாக தமிழகம் ஊடாக பயணிக்கும் என்பதால் டிசம்பர் 26ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் டிசம்பர் 26ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 26ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 26ஆம் தேதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 27ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 27ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 28ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 29ஆம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை அங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30ஆம் தேதியை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களிலும் உள்பகுதியில் ஒரு சில இடங்களிலும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் 26ஆம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தென்மேற்காக முன்னேறி வந்து இலங்கைக்கு கிழக்கு பகுதி வரும்பொழுதே தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 30 அல்லது டிசம்பர் 31ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அந்த நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு.
வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 26ஆம் தேதியிலிருந்து. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 21, 22, 23 தேதிகளில். டிசம்பர் 24ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தீவிரம் குறைந்து காணப்படும். மீண்டும் டிசம்பர் 26ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 27, 28 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் மத்திய வங்கக்கடலில் 45 முதல் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகவும் மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செயலிழந்த பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.